பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விற்கக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கத்தினர் திருச்சி தெப்பக்குளம் தபால் நிலையம் முன்பாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஆறாவது கோரிக்கையாக நியாய விலைக் கடைகளில் தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெய் வழங்குவதாக அறிவித்துள்ளனர். ஆனால் தற்பொழுது மூன்று ஆண்டுகள் ஆகியும் அந்த கோரிக்கையை அவர்கள் நிறைவேற்றவில்லை.
சென்னை அண்ணா சாலையில் தொழிற்சங்கத்தினர் அங்கன்வாடி தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட முயன்றபோது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் ஓ சிறுவயல் கிராமத்தில் பள்ளிக்கு விடுமுறை அளித்துவிட்டு போராட்டத்தில் கலந்து கொள்ள ஆசிரியர்கள் சென்றதால் மாணவர்கள் யாரும் பள்ளிக்கு செல்லவில்லை.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திமுக ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதாக அளித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தினர் முதல்வர் ஸ்டாலின் வீட்டை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டு வலுக்கட்டாயமாக கைதாகியுள்ளனர்.